representative of <laughs> a uh, way of uh, script selection in a good way. Uh, we just don't mean stalkers, we just don't mean extra cool guys, adatandi. we mean respect to women. script selection in so thank you very much for so being the dude that you are, sir. and sir, uh, sri, பெரிய சக்சஸ் டிரெக்டர் ஆரம்பித்து ஹீரோ மாதிரி அம்ஸ்டர்ஸ் ஹார்ட்ல நீங்க இடம் பிடிச்ச நம்மளோட ஸ்டார் இவரு ஹார்ட் ஒர்க் அண்ட் டேலண்ட் கலரில் பர்ஃபெக்ட்டான காம்போ இவர் தான் நம்ம தமிழ் சினிமாவோட நெக்ஸ்ட் ஜென் ராம்போ கரில் என்ன சந்தேகம் இல்லை ப்ளீஸ் வெல்கம் த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமான ஒரு இன்ஸ்பிரேஷன் இது ஃபார் த நெக்ஸ்ட் ஜென் ஆக்டர்ஸ் த நேம் இஸ் ஸ்டடி டாக் அண்ட் ஆஃபர் டேட் வணக்கம் ப்ரெஸ் மீடியா வந்ததுக்கு ரொம்ப நன்றி நான் ஆக்சுவலாக இதை ஃபுல்லாக ஆடியோ லான்ச்லேயே நான் தேங்க் பண்ண வேண்டியது தான் தேங்க் பண்ணேன் நான் வந்து ஜஸ்ட் இங்கே வந்துட்டு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கன்னு நினச்சேன் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரீவைன் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்கும்போது சரி நம்மளும் பேசணும் அப்படின்னு சொன்னிச்சு ஆனால் என்னென்னா நான் அதை யோசிச்சுட்டு வரலை இன்றைக்கி என்ன பேசணும்னு ஜென்ரலாக ஒரு சின்ன என்னெல்லாம் பேசலான்னு யோசிச்சுட்டு வர்றது உண்டு ஏன்னா போய் பேசுறது நிறைய சீரம் வந்து பார்த்து பேசணும் ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாகவே பேசிக்கிறேன் ஸோ நான் நவீன் சார் ரவி சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் இவ்வளோ அதாவது இது வந்து வேர்ல்ட் டோயிங் சக்சஸ் இல்லையா இந்த ரீச்சுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ரீசன் ஆடியன்ஸ் தெலுங்குலேயும் கர்நாடகாலேயும் கேரளாலையும் ஓவர்சீஸ்ல எல்லா இடத்துலையும் வந்து ஹியூஜ் ரிசப்ஷன் அவங்களுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ் அண்ட் அங்கே கொண்டு போய் சேர்த்த என்னோடய ப்ரொடியூசர்ஸ்க்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நெக்ஸ்ட்டு பரத் எடிட்டர் இது வந்து உங்களோட புது ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உங்களோட ப்ரீவியஸ் படத்திலலாம் பார்த்ததுலேருந்து இட்ஸ் அ ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு படம் தேங்க்யூ ஸோ மச் எக்ஸ்ட்ராடரி ட்ரெயிலர் அதோட பஸ் கிரியேட் பண்ணது நான் புண்ணிய அது ட்ரெஸ்ஸு இங்கே தான் ஸ்டைலிஸ்ட் இந்த இன்ட்ரவெல்லுக்கு வந்து கோட் சூட் ரெடி பண்ணுறதே நாங்கள் ஒரு ரெண்டு வாரமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம் அது ஒரு முக்கியமான காஸ்டியூம்ன்றதுனால ஸோ ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி இப்போ பாருங்க நான் யூஸ்வலாக ஒரு நெட்டர் போட்டு தான் போட்டு சுற்றிகிட்டு இருக்கேன் இன்னும் இப்போ இதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன் அண்ட் நிக்கேத் ஒர்க் ஸ்ட்ராபெரி நான் முக்கியமாக இந்த டைமில் நான் ஒர்க் பற்றி பேசியிருக்கேன் நீங்கள் டைரக்டருக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தீங்கன்றதை நான் வந்து பேசுகிறேன் ஒரு டெபிடென்ட்டாக நான் என்டர் அவங்கள எனக்கு ரிச்சனால வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபர் அவங்க தான் எனக்கு வந்து டிஓபி கோமாலி அவர் எல்லாத்தையும் வந்து அவர் கையில் எடுத்துக்கிட்டதுனால என்னால் கிரியேட்டிவ் மட்டும் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சது அதே நான் இன்றைக்கி வந்து உங்கள் கிட்டே டூரில் பார்த்தேன் ஒர்க் பண்ணும்போது அந்த அங்கே கீ நீங்கள் ஃபுல்லாக இப்போ கால் த ப்ரெஷர் டைம் நீங்கோ எதுவோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் எவ்ரி தேங்க் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்ததுனால கீர்த்தி அங்கே சில்லாக உட்காருங்க எங்கள் கிட்டே வந்து பேசுறதும் கிரியேட்டிவ்வாக எ குட் கான்சென்ஸுங்க அது வந்து ஒரு பிகஸ்ட் சப்போர்ட் ஒரு சென்மோட்டோகிராஃபர் வந்து ஒரு டேரெக்டர் இருக்குது தர தேங்க் ஃபார் தெட் இதில் ஒரு ஈக்குவல் ஷேர் உங்களுக்கு கொடுத்தே ஆகும் ஸோ தேங்க் யூ ஆக்சுவலியா சூப்பர் நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்க நான் எதிர்பார்க்கலை பயங்கரமாக பேசுறீங்க அண்ட் இருக்க ஸ்வீட் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் இருக்கும் நீங்கள் உங்கள் காமெடி சென்ஸ்லாம் நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை நல்லா நடிப்பீங்க கரெக்டாக இருப்பீங்கன்னு நினச்சேன் ஆனால் நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கூட பயங்கரமாக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரோஹினி மேம் இப்போது ஒரு வேலை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு எதாவது வந்திருந்தேன்னா நீங்கள் சொன்னதான் நான் சொல்லியிருப்பேன் நான் அந்த உட்காந்து பார்க்கும்போது இதெல்லாம் சூப்பர் இப்போ இந்த ஃபுல் இங்கே நீங்கள் சொன்னது எல்லாமே கிட்டத்தட்ட என் மைண்டில் இருந்தது நீங்கள் ஒரு ஒருத்தரை பற்றி பேசுனது எல்லாமே நான் அப்படியே டிட்டோ போட்டுக்க விரும்புகிறேன் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தீங்க மேம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்க என்றைக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவா ஒரு உங்களோட ஈக்குவலாக எங்களை ட்ரீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க் யூ மேம் ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சார்

அமிதா சூப்பர் நீங்க பயங்கரமான பர்ஃபார்மன் நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன் அண்ட் எமோஷனல் சீன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியமாக அப்பா கிட்ட வந்து நீங்கள் கட்டி குடிச்சிட்டு அம்மா அவருக்கு சொத்து இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க இல்லைப்பா தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து ஐப்ரோ தூக்கிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் ஒன்று இருக்கும் இனிமேதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு இடம் இருக்கும் மூணாவது ரீதியில் ஆடுறதுக்கு முன்னாடி அது குட்டி ஏரியா நான் ஒரு ஒரு டைமும் நான் பார்க்கும் போது என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி நடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இடமும் நீங்கள் ரொம்ப நல்லா நினச்சிருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் என்னோட டேரக்டர் கீர்த்தி சார் தேங்க்யூ ரெண்டு மூணு நாளாக நான் வந்து ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுகிட்டே இருந்தேன் ஆனால் வந்து ஒரே சரி இந்த சக்ஸஸ் சக்சஸ் இதில் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சேவ் பண்ணிட்டு இருந்தார் தேங்க்யூ ஃபார் கிவிங் பியூட்டிஃபுல் ஃபில் தேங்க்யூ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபில் நிறைய டிபேட்டை உண்டாக்கியிருக்கு எவ்ரி திங் பட் அவர் சொன்னது என்னென்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு இது ஒரு ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க லாட் ஆஃப் லேயர்ஸ் டு விட் அண்ட் எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அப்படின்னு இருந்துட்டு கொஞ்சம் நாள் கழிச்சுட்டு இது ரொம்ப நல்ல சீன்ஸ் ஆச்சு ரொம்ப இதுவாச்சு நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு வந்து தோண்டிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த ரேஷன் எடுத்துணும் அதே மாதிரி ஒரு வேலை சில பேருக்கு வந்து இதில் மாற்று கருத்துக்கள் அந்த எதிர்க்கும் போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும் நான் நிறைய பேர் என்ன பார்க்குறேன்னா செகண்ட் டைம் பார்க்க இன்னும் நல்லா இருக்குது தேர்ட் டைம் பார்க்க போதே இன்னும் இருக்குது இது ஒரு ரீ வாட்சபிள் ஃபில்மாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு திரும்ப பார்க்க பார்க்கி யூ லாட் ஆஃப் திங்ஸ் டு என்ஜாய் யா அதுக்கப்புறம் வேறு நான் விட்டுருக்கேனா டூட் மே கேங் மெம்பர்ஸ் எல்லோருமே ரொம்ப டேலண்ட்டு அண்ட் ஆ சாய்கர் ப்ரோ வரல இன்றைக்கு ஆனால் நீங்கள் ஒரு அஞ்சு இடம் வந்து பிளாஸ்ட் பண்ணி ஓகீங்க மியூசிக் எக்ஸ்ட்ராடினரி அண்ட் உரும்புளட் வந்து கொடுத்த அந்த பிளாஸ்ட் இருக்கிறது வந்து இட்ஸ் வெரி பயங்கரம் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் ஆல் த சாங்ஸ் அண்ட் ஆர் ஆர் இட்ஸ் யுவர் பிளாஸ்ட் என்ட்ரி டு தமிழ் சினிமா தேங்க் யூ அண்ட் ஏஜிஎஸ் இந்த படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் இருக்கீங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான கொலாபரேஷன் அகெய்ன் தேங்க்யூ ஸோ மச் அகௌரம் சார் அண்ட் என்னோட எல்லா ஏரியாஸில் ஓவர்சிஸ் கர்நாடகா கேரளா இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி போய் ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையும் சேர்த்துருக்கீங்க இது ஒரு வேர்ல்ட் வைட் ஹிட் அப்படின்றதுக்கு நீங்கள் எல்லாமானதான் ரீசன் தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ விடல நினைக்கிறேன் என்னோட ஆடியன்ஸ் புதுசா எனக்கு கிடைச்ச கேரளாவில் இருக்கிற ஆடியன்ஸோ கர்நாடகாவில் இருக்கிறோம் ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு தெலுங்கானா எல்லாருக்கும் என்னோட மனமான நன்றிகள் தேங்க்யூ ஸோ மச் ஓவர்சீஸ்ல துபாய் மலேசியா சிங்கப்பூர்

இந்த படத்தை ரசிச்சுட்டு இருக்காங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் வாழ்த்துக்கள் அது தாண்டி இந்த பாட்டோட ப்ரோமோ இறங்கினதுலேருந்து அதை வந்து நாங்கள் ரசிச்சுட்டு இருக்கோம் நீங்கள் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் நின்று சாய் உங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் நீங்கள் அதை கற்றுட்டு பாடவும் அப்போலேருந்து இந்த பாட்டை ரசிச்சுட்டு இருக்கோம் ஸோ இந்த பாட்டை வந்து நாங்கள் இப்போ ப்ளே பண்ண போகிறோம் நீங்கள் ஜஸ்ட் ஒன்லி டூ ஸ்டெப்ஸ் எங்களுக்காக போட்டுட்டீங்க ஆமாம் சிங்காரி ஆ

AGS In the event, a title sponsor Yasco Shirts, Trousers, Bodies, powered by ShareTea, co-powered by Ather, Savorite, GT Holiday, Snapchat, branding partner Maitri Media Works, PR partner D1, neighborhood app partner Kim, publicity and event partner Rising Road Inc. We our entire set of sponsors and partners right here. மைத்ரி மூவி மேக்கர் தயாரிப்பு கமிதா பைஜு சரத்குமார் சார் மற்றும் பலரோட நடிகர்லேமியோட பூமியோட பதவியில சாய் அப்டோட இசையில பரத் விக்ரமனோட எடிட்டிங்ல அருமையாக ஒரு தௌசண்ட் வாலாவா வந்த இருந்த